karuppasamy. ஆமா, பாண்டிச்சேரி வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருந்தா? உங்களுக்கு மட்டும் ஒரு சிறந்த ஒரு சிறிய அனுமதி. மத்தியானம் சாப்பிட எந்திரிக்கும் பொழுது ரெண்டு இந்த ரூமுக்குள்ள வந்துருங்க, தனியா உட்காந்து பேசிக்கணும். சந்தோஷம். போய் வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க, நல்லா இருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உங்க எல்லைக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு அம்மன் தெய்வம் வீர சூலமா இருக்கா. என்னடா அந்த தெய்வத்தை நான் போய் கேட்கும் பொழுது இப்பொழுதுக்கு இவருடைய மகனுடைய கல்வி சான்றுகள் எல்லாம் பணி செய்யக்கூடிய உதவியான நிலைகளில் இல்லை. அதனால இன்னும் 6 மாத காலங்கள் அவகாசத்துக்கு பின்புதான் அவைகள் தெளிவாக நடக்கும். அதுபோக நீங்க என்ன வரம் கேட்கிறீங்களோ அதை கொடுன்னு சொல்லியாச்சு. என்ன வேணும்?
என் பையனுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு. பொண்ணு வேற ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
வாழ்க்கை சம்பந்தமான விஷயத்துல அந்த பொண்ணை இப்ப கல்யாணம் முடிக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும். சற்று பொறுமையாக இருந்தால் வெற்றி நடக்கும். ஏன்னா அதற்கு இடையில நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய சில செய்திகள் இன்னும் முழுமையாக வந்தடையவில்லை.
வந்துடுச்சு. ஆனா அவங்க என் கண்ணு எதுக்கு போயிட்டே இருக்காங்க. எங்களை ரொம்ப இது பண்ற மாதிரி
அவங்க இன்னும் அதுல வந்து ஒரு இது வச்சிருக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பேப்பர்லாம் நம்ம கையில வந்துடுச்சு.
ஆமா,
ஆனா இருந்தாலும் நம்மள கோவப்படுத்துற மாதிரி நம்ம கண்ணு எதிர்க்க வந்து வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
புரியுதா? அதனால அவங்க விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தரதுக்கு 6 மாதம் ஆகும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு பின்பும் கூட சில பேர்களை வச்சு உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு முடிவுக்கு வராங்க. அதுல சில குறைபாடுகள் நடக்கும். அதுல இருந்து உங்களை மீட்டி தந்துருந்தேன். பையனுக்கு சரியாக தை மாதத்துல கல்யாணத்தை முடிச்சுட்டார்.
நான் அந்த பொண்ணு வேணாம், வேற பொண்ணு தான் அவனுக்கு கல்யாணம் வேணும்.
வேற பொண்ணு தான் கிடைக்கும். இந்த பொண்ணு அதுக்குள்ள வேற மாப்பிள்ளைய பார்த்துருவா. நீ தைரியமா இரு, போயிட்டு வாங்க, வாழ்ந்தோம், நல்லா இருக்கும்.
பையன் நல்லபடியா வாழணும்.
அவன் வேலை சம்பந்தமா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, தீர்த்துருவோம். ஓ, பேர் என்ன?
இஸ்மாயில். இஸ்மாயில்.
ഇവിടെ உட்காரு. அவரு பாரியோ അവിടെ இருக்கട്ടെ. നിങ്ങൾ ஹெல்ப்புக்கு போயோ? போகணுமா?
പോണ്ട ഹെൽപ്പ്.
ஆ, வேண்டாம், தேவையில்லை. வேற என்ன வர வேண்டும் உங்களுக்கு? பக்கத்துல வா. என்ன வேண்டும்?
വീട്, എൻ്റെ വീട് ഇപ്പോൾ മക്കൾക്ക് ഓന് കൊടുക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. പിന്നെ എൻ്റെ കാശ് கொஞ்சம் ഒരാൾ വാങ്ങിച്ചു തരാനില്ല.
காலில் வா, பார்க்கலாம். ஆ,
சரி.
உங்களுடைய வீட்டின் பின்பகுதியில் பிரதான ரோடு, பிரதான சாலை உண்டோ?
இல்லை இல்லை, பிரதான சாலை
மெயின் ரோடு.
மெயின் ரோடு வீடு
அந்த மெயின் ரோடு எல்லையில ஒரு பெரிய தர்கா பள்ளி உண்டா? சரி. இப்போதைக்கு 12 ஆண்டு காலங்கள் உங்களுடைய பணங்கள்லாம் நஷ்டமாயிருக்கும். இப்ப 2.25 ஆண்டுகள் மட்டும் அதிகமான கடன்கள், மன உபாதைகள், பிள்ளைகளால உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் நடக்கும். நடக்கா? இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய பிளானிங் என்னன்னு சொன்னா, குடியிருப்பதற்கு உங்களுக்கு வீடு மனை சம்பந்தமான விஷயத்துல மனக்குழப்பம். ஒரு இடத்துல உங்களுடைய பணம் கொஞ்சம் லாக்கா இருக்கும். அந்த பணத்தையும் வாங்கி தரணும், இந்த வீடுகளையும் அமைச்சு தரணும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்க்காம மாந்திரிகத்தால் எதுவும் குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு சில சந்தேகங்கள் உள்ளத்தில் தோன்றுகிறது. அதற்கு தகுந்தாற் போல உடல் அடிக்கடி வியாதி பிரச்சனைகள் இவைகளெல்லாம் வந்து சேரும். ஆனால் நடந்தது உண்மை. உங்களுடைய பெந்துக்களால் சில தவறுகள் நடந்திருக்கு. அது இடம் ஸ்தலம் சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்தது. ஓகே, கால் வந்துட்டு வரலாம். யாரானுடைய? ஓ, வருகிற மகர மாசத்தில் இந்த பிரச்சனை எல்லாம் தீரும். மகர மாசத்துல வீடு ஒண்ணு கிடைக்கும். வெற்றி உண்டு, எடுத்துக்கலாம்.
அங்கே வீடு வைக்கணும்.
மகரத்துல வைக்கலாம். சென்று வா. கொஞ்சம் பின் எடுத்து வைங்க இதை. கருப்பசாமி நாகர்கோவில் இடம் சம்பந்தமான விஷயத்தில் சொக்காரங்கள்ட்ட பிரச்சனை உள்ளவங்க யாரு? உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள ஒரு அற்புதமான கன்னி தேவதைகள் உண்டு. அதுல அருகில் சொடமாரசாமி அருள் கடாட்ச சக்தி உண்டு. இப்ப இடைப்பட்ட காலமா 9 மாத காலங்களாக ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனையில வல்லிய குழப்பம். அதுல என்னன்னு நான் கேட்டு பார்த்தேன். அந்த இடத்தினுடைய ஓரத்து எல்லையில தகடு எழுதி உள்ள சொருகி வச்சிருக்கு. அந்த இடத்தை நீங்க அனுபவிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. புரியுதா? அது பக்கத்துல போனா உங்களுக்கே உடல் சீனமாகும். அதிகம் பேச்சுவார்த்தை நடந்தா போலீஸ் ஸ்டேஷன் போன்ற விஷயங்களுக்கு போக வேண்டிய நிலைமை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஆகையினால் அந்த தீவினைகளை நீக்கி அந்த இடத்தை எங்களுக்கு முழு உரிமையாக்கி அது நீதியோடு எங்களுக்கு தரணும் என்பது உங்களுடைய கேள்வி. சரினா? கால் வந்துட்டு வாங்க.
வாப்பா வா, இந்த மகனே கூட வார. அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த இடத்து மண்ணை கொண்டு வா. இப்ப கொண்டு வந்திருக்கா? சரி, மதியம் கொடுத்துட்டு போ, ஜெயிச்சிருவோம். அதே நாகர்கோயில் மண்ணு மனை வந்து சொக்காரம்பாக வாப்பா. அப்படியா? கேட்டு பார்ப்போம். நீதிமன்றத்துக்கு என் குதிரை போகுதப்பா, கோர்ட்ல கிடக்கா கேசு, போக போறீங்களா? அதான் உண்மை. நீதிமன்றம் போனா தான் ஜெயிக்கும்னு உத்தரவு இருக்கு. குதிரை கோர்ட்டு வாசலுக்கு போகுது. நான் ஜெயிக்கணுமா, நீதிபதி ஜெயிக்கணுமா, நீதிமன்றம் ஜெயிக்கணுமா? என்ன வேணும்? நான் முடிச்சு தரணும், யார் முடிச்சு தரணும்? கால் வந்துட்டு வா வா. சரி, இப்படி வரலாம். பக்கத்துல வா. ஒரு பொம்பளை தான் அதுக்கு முழு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதை ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். அடுத்த வாரம் வியாழக்கிழமை என்ன வந்து பார்க்கணும், ஜெயிச்சிருவோம். கருப்பசாமி, ஆமா, ஓசூர். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். கடன்பட்டது யாரப்பா? பக்கத்துல வரலாம். உன் பேர் என்னப்பா?
கமலநாதன்.
உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டு எல்லைக்கு போகும் பொழுது இடதுபுறத்துல ஒரு சிவனுடைய சக்தி இருக்கு. அந்த ஆலயத்தினுடைய அருகில் சென்று பார்த்தா முன்ஜென்ம பாவ வினைப்படி நிறைய பணங்களால நஷ்டப்பட்டிருப்ப. இப்போ நிறைய பேர்கள் உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டாங்க. இந்த நிலைமையும் நடக்கு. நீயும் இப்போ கடன் பட்டு தொழில் நடத்த முடியாத மனவேதனையில மாட்டிக்கிட்ட. அதனால யாராவது வழக்கு பதிவு செய்து எங்களை குழப்பம் பண்ணிடக்கூடாது கருப்பசாமி, சமாதானமாக்கி எங்களுக்கு பணத்தையும் கொடுத்து இந்த பிரச்சனையை நீக்கித்தா என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. யாரு நீ? ஓ, மயூரி டிவி பையனா? இந்தாப்பா பணம் தார, கடனை தீர்த்துருவோம். 3 முறை என்னை பார்க்கவா மகனே, வெற்றி உண்டு. நல்லா இரு. அதே ஓசூர் பகுதி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஆனா 2.25 ஆண்டுகளாக இப்போதைக்கு தொழில் செய்ய முடியாத மனவேதனையும் நடக்கு, கடன்களும் இருக்கு. அதனால இடம் விட்டு இடம் பெயரலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல இருக்குடா. இடம் மாறினால் வெற்றி அடைவாய். கால் வந்துட்டு வா. இந்தா கூட வார, பணமும் தாரேன். நல்லா இரு மகனே, செல்வாக்கா இருந்துக்கோ, கடனை தீர்த்துருவோம். என் பேரை சொல்லி முன்னேறிடுவேன் போ. கருப்பசாமி திருவண்ணாமலை
திருவண்ணாமலை அரோகரா.
முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு, சக்தி வைந்தருக்கு, சண்முக வேலுக்கு.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
உன் பேரு என்ன பேருடா சொக்கா? உன் பேரு பழனி. காலைல வந்துட்டு வாடா, அதான் முருகனை கூப்பிட்டேன். எல்லாரும் ஓடியாரியா விவரம்லாம் கூப்பிட்டு இன்னொரு தடவை காலைல வந்துட்டு வா. உன் பேரு? கூப்பிடுதான் கூப்பிடுதான். நீ திருவண்ணாமலை. அப். இது யாரு? என்னடா வேணும் உனக்கு?
பண்ண வியாபாரம் பண்ண முடியல, என்ன பண்ணுறது?
கால் வந்துட்டு வா. ஆவினன் குடி அப்படின்னு ஒரு பேர் பழனி மலைக்கு உண்டுடா. உண்டா? ஆவினன் குடி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ என்றால் பசுக்கள், ஆ இனம் அப்படின்னா பசு இனங்கள். பசு இனங்கள் மாடுகள் அங்கே கூடி நின்று முருகனுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய பாலை கொடுக்குமா. அது ஏன் அப்படி இருந்துச்சுன்னா, பழனிமலையில முருகன் போய் சிவபெருமான் கோவிச்சுட்டு உட்கார்ந்துட்டார். உடனே எம்பெருமான் நாராயணர் ஆயிரக்கணக்கான பால் மாடுகளையும் பசுக்களோடும் அங்க போய் சேர்ந்து பாலெல்லாம் கறந்து கொடுத்து அபிஷேகமாக்கி அவரை சமாதானப்படுத்தி, இந்த ஆடு மாடு செல்வங்கள்லாம் உனக்கு தான்ப்பா, வெறும் பணத்துக்காக கோவிச்சுட்டு இது மாமனார் சொத்தா வச்சுக்கான்னு ஆடு மாடுகளை அங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாரு, பசு மாடுகளை. அந்த பசுக்களெல்லாம் கூடி நின்று அவருக்கு ஒரு பெருமை தந்த இடம் தான் ஆவினங்குடி. நீ என்னடா தொழில் பார்க்கிற? பால் பண்ணை தொழில், மாடு வியாபாரம் பார்க்கான். கால் வந்துப்பா. அதான் ஆடு மாடு கதையை நம்மளும் கொஞ்சம் சொல்லுவோம். இப்போ அந்த தொழில இப்போதைக்கு நிறைய நஷ்டமும் போட்டியும் வந்துருச்சு. நீ நினைக்கிற வேலைக்கு அதை செய்ய முடியாத சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. இடைப்பட்ட காலங்களில் உன்னால வெகு தூரம் சேர்ந்து செய்ய முடியல, போக முடியல. அதுக்கு வேற எதுவும் கோளாறு நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் நடந்தது உண்மைதான். அதை மாத்தி உன்னை தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவா. முருகா இந்தா பழனிமலை முருகனுக்கு இந்த மகனே நிறைய தொழில் நடக்கும். இந்த லட்ச லட்சமா கொண்டு வந்து கொட்டுதேன். நல்லா போயிட்டோம். கருப்பசாமி. ஆமா, அதே திருவண்ணாமலை வந்தாள் மகாலட்சுமியே. உன் பேரு? கால் வந்துட்டு வா. என்னாடும் என்றும் அவளாட்சியே.
இன்னொரு தடவை விழுந்துட்டு வா. சினிமாவில் மகாலட்சுமி வேஷம் போட்டு ஒரு பொம்பளை பிள்ளை நடிச்சா எல்லாருக்கும் படி இழக்கிறது மாதிரி. ஆனா அவ ப்ரொடியூசர்கிட்ட போய் கையேந்தி பணம் கேட்டுக்கிட்டு நின்னான். அப்ப அது வந்து அந்த திரைப்படத்துல அவ மகாலட்சுமி, உண்மையிலே அவ ஏழை. இவ பேருல லட்சுமி, ஆனா கடன் பட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டு நொந்திருப்ப. கொண்டவனுடைய மனதும் உள்ளமும் உனக்கு பொருந்தாத அளவுக்கு குழப்பம் நடக்கு. நிம்மதிக்கு உனக்கும் சொந்தமே இல்லை. இரவெல்லாம் தூக்கம் கிடையாது, நெஞ்சு படபட போறது. கால் வந்துட்டு வா. இந்தா கருப்பசாமி அந்த நிம்மதியை உனக்கு தாரேன், சந்தோஷமாரு. பணமும் தாரேன், அவன் மனசை பக்குவப்படுத்தி தாரேன்.
நல்ல
கிடைச்சிரும், தை மாசம் கிடைக்கும், புண்ணியமா இருந்தது.
வீடு
அது அடுத்த உத்தரவு. கருப்பசாமி அதே திருவண்ணாமலை மனதை பறி கொடுத்தவனுக்கு மனசை கொடுத்தது சரிதான், மதிய கொடுக்கலாமா? மதியம் சேர்த்து கொடுத்த மடப்பே நீ உட்கார். இப்ப அவனோட வாழ்க்கை உனக்கு வேண்டாம், புதிய வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமாடா? இப்ப இருக்கிற கொஞ்சம் கடன்களை மாத்தணும், அடுத்த தொழிலுக்கு என்ன செய்யலாம்ங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்குடா. அப்படியே பிளேன்ல பறந்து வெளிநாடு போயிட வேண்டியதானடா. போறியா? தூரம் இருந்தாலும் பார்த்துக்கிடுவேன், அங்க முடியும். கால் வந்துட்டு வா. சரி கருப்பசாமி, அப்படியா? சரி கேட்டுப்பா, அமைச்சு கொடுப்போம். இந்தா தை மாதத்திலிருந்து நிலையான தொழில் அமையும், வெற்றி உண்டு, நிம்மதியாக இருப்பாயப்பா.
என் அம்மா உடம்பு
உடல்ல உயிர் கண்டபுலாம காப்பாத்துறேன், மூச்செல்லாம் நம்ம சரியா எடுப்பான்.
வீட்டுல என்னவோ இருக்குது சாமி.
3 தடவை வர சொல்லிக்கிறீங்க.
நைட்டு தூக்கமே கிடையாது.
இது எத்தனாம் முறை?
ஃபஸ்ட்டு ரெண்டாவது வந்தால்
ரெண்டாவது
இன்னும் ஒரு முறை இருக்குல்ல, வாங்க
ஒண்ணுமே முடியலங்க.
போயிட்டு வாங்க, முடிச்சிருவோம்.
இந்த பசங்க வேற வம்புக்கு போகுதுங்க.
நல்ல பையங்கம்மா. அதே திருவண்ணாமலை கடன்பட்டு கலங்கிய மனிதன் வாப்பா, கட்டம் போட்ட சட்டை
உத்தரவு கேட்டவங்க பெரிய கோயிலுக்கு போயிருங்க.
கால் வந்துட்டு வரலாம். சீனிவாசா சந்தா. யாரம்மா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையின் எதிர்புறத்திலே என் தங்கை பச்சையம்மாள் குடியிருப்பாள். சர்வ கன்னிமார்களும் கூடிய இடம். முனீஸ்வரன் ஒரு சாமி அந்த எல்லையில தடை வீசி இருப்பாரு உங்க எல்லைக்குள்ள.
கையில்
இப்போதைக்கு 3 ஆண்டு காலங்களாக சனி பகவானுடைய சுற்றளவில் நீ பொல்லாத கடன்களும் துன்பமும் போட்டு மனவேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிய. அடுத்த கட்ட வாழ்வுக்கு என்ன செய்யலாம்ங்கிற கேள்விக்குறி. பணமும் இழந்திருக்கிய, அடுத்து பணம் வேணுங்கிற தேவையில உட்கார்ந்துருக்கிய. அதனால கடல் கடந்து போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இல்லைன்னு உத்தரவாயிடுது. வெளிநாடு சம்பந்தமான ஆசை வேண்டாம், இங்கேயே உங்களுக்கு தொழில் அமைச்சு வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவாங்க.
கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஒரு கேள்வி உள்ளத்துக்குள்ள வச்சிருக்கான், கேளுடா செல்ல மகனே.
வீடு வாங்கி சாமி, குடும்பம் போக முடியல, வீடு கட்ட முடியல, என் குடும்பம்.
கண்ணை மூடு. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாடா?
உண்மை சொல்லுங்க.
அந்த வீட்டுக்குள்ள நீ போக முடியாத அளவுக்கு தகடு வச்சிருக்கடா, அதை நீக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். அங்க குடியிருக்க வைக்க இந்தா உயிர் கண்டம் இல்லாம காப்பாத்துறேன். சந்தோஷமா இரு. போயிட்டா மகனே, செல்வாக்கு வா பக்கத்துல. தைரியமா போகலாம், சரியா? நடத்திக்கோ. அதுல பணம் வச்சிருக்கேன். அதே திருவண்ணாமலை கடன்பட்டு ஒரு ஆள்கிட்ட பணத்தை எதிர்பார்க்க கருப்பசாமி அதை வரணும்னு சகோதரர்கள், இரட்டையர்கள், சகோதர சகோதரன்.
அப்படியே உள்ள தள்ளி நவுன்றுங்க, போய்கிட்டே இருங்க.
கன்னிமூல கணபதி பகவானே சரணம். அது என்ன இந்த பாட்டெல்லாம் வருது?
தெரியல ஐயா. கோவில் பக்கத்தில் இருக்கு.
விநாயகர் இருக்காரா?
விநாயகர் இருக்கு, அம்மன் இருக்கு.
அன்னதானம்லாம் பண்றீங்களா?
அன்னதானம்.
சரி, இப்போதைக்கு நீங்க நினைச்ச இடத்துல அந்த அமௌண்ட் நான் வாங்கி தந்தா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அந்த இடத்த அவனை அசைக்க முடியாம ஆப்படி வச்சுட்டேன் பாத்தியா நீ? இன்னும் அவன் ஒண்ணுமே செய்ய முடியாது. பணம் வர்றதை விட அவனை குருடாக்கிடுவேன். காலம்
குறைச்சி
வர வச்சிருவோம்ப்பா. கூப்பிடுறா கருப்பசாமிய. இந்தா
பணம் வந்து
பணம் வந்தாச்சு,
சரி, பணம் டிலே ஆகுது.
வந்தாச்சு. இந்தா
அவர் என் மேலே ஒரு உடம்புலாம் ரொம்ப ரம்சலாகுது.
அதெல்லாம் பிறகு பேசுவோம். கடத்தை அடைச்சாச்சுன்னா எல்லாமே சரியாயிரும். பக்கத்துல வா.
உடம்பு அம்மா பையன் காலேஜுக்கு நல்ல இடமா கிடைக்கும்.
நல்ல இடம் கிடைச்சாச்சு, முயற்சிக்கலாம், வெற்றி உண்டு. தாயாருக்கு ஆபத்தில்லை, ஆபத்தில்லை.
முடிஞ்சுங்களா ஐயா?
முடிச்சாச்சுப்பா.
சரி.
கருப்பசாமி ஆமா. ஆ ஹூ ஹே. திருச்சி மாநகர். தாய், மகன், தந்தை 3 பேர் வந்திருக்காங்க. நான் திங்கக்கூடிய பொருள் ஒன்றும் இல்லை. பக்கத்துல வரலாம், பக்கத்துல வரலாம், பக்கத்துல வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். புதுமையாக பழைய தொழிலை அபிவிருத்தி பண்ண வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல கடினமான ஒரு முயற்சியை செய்து அது என் மேல பாரத்தை போட்டுட்டு ஆரம்பிக்கணும்னு ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கிய. அந்த தொழிலை என் பேரை போட்டுக்காங்கப்பா, வெற்றிகரமா நடக்கும், கோடி கோடியா சம்பாத்தியம் நான். ஏற்கனவே ஒருத்தன் இருந்து இவனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைய, இவன் யாரு?
பேரன் மக புள்ள, தான் என் பையன் வளர்த்து இருக்கேன்.
பையன் வளர்க்கான், படிப்பு பயலுக்கு கொஞ்சம் மண்டையில ஏற மாட்டுக்க, அப்படிதானடா?
அதுதான் இருப்பான். கோயம்புத்தூர்ல படிக்கிறான்.
உண்மையா இல்லையாடா? ஆமா, வெளியில பாக்க நல்ல சந்தோஷம், வெளியில சுத்தி பாக்கிய கெட்டிக்காரன்டா.
நல்லா போயிட்டு வாங்க ஐயா, வந்துட்டு வாங்க போங்க.
கால் வந்துட்டு வா, கவலைப்பட வேண்டாம்.
நல்லா படிக்கிறான். கோயம்புத்தூர்ல இருக்கான்.
வாயை அடக்குனா சரியா நடக்கும். அதனால இவனுடைய படிப்பு தொழில் கல்வியாக படிச்சது ஒண்ணு, தொழில் ஒண்ணா இருக்கும். நமக்கு தேவை இந்த உலகத்துல வாழ்வதற்கு பணம் தான். அதுக்கு உழைக்கணும், பணம் வேணும். அதுக்கு இவனை தகுதி உடையவனா ஆக்கி தாரேன்.
சரி சரி
வெற்றியா படிப்பான், நல்லா இருப்பான்.
சரி
பேத்தியால இவன் கூட்டு வர மாட்டான். அவன் காட்டுற பொண்ணை இவனுக்கு நம்ம கல்யாணம் முடிச்சு வைப்போம்.
சரி, நல்லதா இருக்கணும், நல்லபடியா.
அதெல்லாம் ஒழுங்கா செலெக்ஷன் பண்ணுவான், பிரச்சனை கிடையாது.
சரி சரி சரி
வெற்றிகரமா நடக்கும், உயர்வா இருப்பான்.
சரி
7 வீடுகள் இவன் பேரில் இருக்கும்.
சரி.
எத்தனை வீடு?
எனக்கு பையன்
7 வீடு இருக்கும்.
உனத்தான் பையனை வளர்க்குறேன், பையன் இல்லை.
இவன் தான் பையன்.
ஆமாடா, 7 வீடு இருக்கும். வண்டி வாகனங்கள் லாரிகள்லாம் வச்சிருப்ப. எல்லாம் என் பேர்ல தான்டா ஓடும்.
சரி, கருப்பர்
36 வருஷங்கள் கொடி கட்டி பறப்ப. கால் வந்துட்டுவான், வெற்றி மாலை கொடுப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா ஜெயிச்சு வருவாடா, சந்தோஷமா இரு. இப்ப பாக்குற தொழில்ல நஷ்டம் இல்லாம காப்பாத்தி தரேன், பணங்கள் அள்ளித்தாரேன், செம்மையா இருக்கும்.
இப்பதான் உடம்பு கொஞ்சம்
பக்கத்துல வாமா, நல்லா இருக்கும். இந்தா மகனே ஓடியா, கலந்து கலந்து ஒன்றும் பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்தா நல்லா இரு, ஐஸ்வர்யமா இரு.
எத்தி
இனிமேல் அடுத்தவனுக்கு இடம் கொடுக்காதீங்கப்பா.
ஆமா, நீங்க வர்றேன்னு சொல்லிட்டு போன் அடிச்சா எடுக்கல.
வரமாட்டான் அவன், வேண்டாம்.
ஒரு பேப்பர் சார் அப்படியே போடும்.
சரி, அடுத்து போய் உட்காருங்க, அடுத்து பேசுவோம். கருப்பசாமி புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
கடன்பட்டு வேதனை அடைந்த மகனுக்கு உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டு எல்லைக்குள்ள நான் போகும் பொழுது திருநாகம் சம்பந்தமான ஒரு அம்மன் ஒரு பக்கத்திலும் இருக்கா, இன்னொரு பக்கத்திலே ஒரு விநாயகரும் என் தங்கை மாரியனுடைய ஆலயமும் கலந்து இருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. நீ பார்த்துக்கிட்டு இருக்கும் தொழில இப்போ 1.25 வருஷம் நஷ்டமும் மனவேதனையும் நடக்கும். உன்கிட்ட இருந்தவர்கள் சிலர் உன்னை விட்டு போய்விட்டார்கள். உண்மையா இல்லையா? அதுல சில வாக்குவாதங்கள் குழப்பங்கள் வந்து உன் மனன் புண்பட்டு விட்டன. இதுல நகை நட்டுக்கள்லாம் கொஞ்சம் வீட்டுல இல்லாம கஷ்டத்துல இருக்கு. இவைகளை மீட்டி உனக்கு நான் தெளிவு பண்ணி தொழிலை ஆக்கி தரணும். அதுல வில்லங்க இல்லாம காப்பாற்றணும். வேற ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு சில எண்ணமும் ஆசையும் வச்சிருக்க. இப்போதைக்கு வேண்டாம்னு உத்தரவாயிடுது. பொறுமையா இருந்து இதுல முன்னேற்றிட்டு அடுத்ததை நான் பார்த்து தரேன். கால் வந்துட்டு வெற்றியாக்கி தரேன்.
பிள்ளைகளுக்கு என்னப்பா வேணும்? இந்த ஒரு பிள்ளைக்கு அரசாங்க வேலை, வெற்றி உண்டு, நல்லா இருப்பா. கருப்பசாமி ஆமா, அப்படியா? புதுக்கோட்டையில பொம்பளை இருக்கானாம்ல, பொம்பளை வந்திருக்கானாம்ல, யாருப்பா அது? 2 குழந்தைகள் யாருக்கு? உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு உன்னுடைய கை வந்த படங்கள் கடலால மூழ்கி இருக்கு உன் குடும்பம். உண்மையா? உன் வீட்டுல கணவன் வழியை சார்ந்த பெரியோர்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் மன ஒற்றுமை காணாது. ஒரு இடம் வீடு சம்பந்தமான பிரச்சனையை அடிக்கடி பேசி பேசி குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். அதனால அதுல வேற எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமோன்னு நீ உன் உள்ளத்துல ஒரு சந்தேகம் இருக்கு. அப்படி சந்தேகப்படக்கூடாது, அப்படி நடக்கலன்னு உத்தரவு. கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
வேற என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு வீட்டுக்காட்டில் பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி. நிறைய கடன் ஆகி.
இவ்வளவு தூரம் நான் சொன்னது நீ ரெண்டாம் தரம் சொல்லுதியோ? இங்க வா பக்கத்துல, கண்ணை முடிக்கா, நல்ல மன நிறைவா உட்கார், பக்கத்துல வாமா. கருப்பசாமிக்கு இந்தா மன நிறைவாக இருப்பாய்.
அரோகரா.
செல்வம் தந்திருக்க, கடன் தீரும், போய் வச்சுக்கோ, வெற்றி உண்டு.
பெரிய கோயிலுக்கு போயிருங்க, அன்னதானத்துக்கு போயிருங்க.
கருப்பசாமி தொண்டி என்னடா வேணும் உனக்கு? நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு.
சுகம் நல்ல சுகம் இல்லை, கடன் ரொம்ப கடன்.
கொஞ்சம் கண்ணு மூடுங்க, நான் பார்க்க, நீங்க ஒண்ணு சொல்ல வேண்டாம் எங்களுக்கு. என்ன உங்க எல்லைக்குள்ள நான் இருக்கேனே கருப்பசாமி, உண்மையா இல்லையா? என்ன நீங்க ஒவ்வொரு பொழுதும் நினைக்கும் பொழுதும் அவரு அந்த ஊர் கருப்பசாமியா இருந்தாலும் மலையப்பற கருப்பசாமி ஐயா அப்படின்னு கும்பிட்டுக்கிறீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இடுப்பு முதுகெலும்பு சம்பந்தமான வலி வேதனை உனக்கு இருக்கு. அதுக்கு ஒருத்தரும் செய்வ வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது தாயி. அது உனக்கு ரத்த குறைவு, இதுதான் இயற்கை. அதனால பிரச்சனை இல்லை, அதை தூர விட்டுரு. ஆனா வீட்டுக்குள்ள கொஞ்சம் மாறுபாடான சூழ்நிலைகளும் குழப்பங்களும் இருக்கு. அதனால இப்ப கடன்கள் தொல்லைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிள்ளைய பத்திய மனக்குழப்பம் வீட்டுல இருக்கு. அதை சரி பண்ணி தெளிவு பண்ணி தந்துடுவேன். தைரியமா இருக்கலாம், கால் வந்துட்டுவான்.
தொழில் ரொம்ப மோசமாக இருக்கு, போட்டியாக இருக்கு.
இந்தா இன்னையிலிருந்து இந்த தொழில் போட்டி நீங்குது, நீ உயருத, சந்தோஷமா இருப்பா. என் வாக்கு நிறைவேறுகிறது. புண்ணியமடைவாய் மகனே, ஆனந்தமடை, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா, கரூர் தன் மகனை பத்தி கேட்க வந்தவன். பொம்பளைங்க காதலைத்தான் நம்பி விடாதே. நம்ம நீ கால். காசிநாதனே என் தெய்வம், கட்டிய மனைவி குல தெய்வம், மனைவியும் தெய்வமும் ஒன்றில்லை, மனைவி இல்லாமல் தெய்வம் இல்லை. அப்படியெல்லாம் நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம், உண்மையா இல்லையா? அந்த நம்பிக்கையோட. ஆனா இன்னைக்கு நம்மளை அம்போன்னு விட்டுட்டு அந்த வண்டி ஓடிடுது, உண்மையா இல்லையா? அதனால இந்த வாழ்க்கை இப்படி நின்றுமா அல்லது வேற எதுவும் பிரச்சனை வருமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இவனுக்கு மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக சைக்காலஜி டாக்டர்கள், மருத்துவங்கள்,
சிட்டி ஸ்கேன்லாம் எடுத்தாச்சு, தலைவலி அடிச்சு.
ஆமா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவனை குணமாக்கி இவனை நல்ல வழி பண்ணி விட்டா போதும்ல.
வேணா வேறு வாழ்க்கை, புது வாழ்க்கை அமைச்சுக்கணும்.
காலில் வந்துட்டுவாங்க.
13 வருஷமாக கடன் தீர மாட்டேங்குது. வர வேண்டிய பணம் வர மாட்டேங்குது.
இந்தாமா, இவனுக்கு உடல்நிலைகளையும் மனநிலைகளையும் முதல்ல பக்குவப்படுத்தி தாரேன். தை மாதத்துல ஒரு கல்யாணத்தை முடிச்சு தாரேன். படுக்கையில யூரின் போகாத அளவுக்கு நிறுத்தி தாரேன். படுக்கையில ஒண்ணுக்கு போகாத அளவுக்கு நிறுத்தி தந்துடுறேன். அடிக்கடி படபடப்பு உள்ளங்கையை வேர்க்குமே, அவைகளை நிறுத்திடுறேன். என்ன நடக்குன்னு தெரியாம மண்டையை குழப்பிக்கிட்டு நைட்ல எந்திக்க அதை இன்னொரு நிறுத்துறேன். கால் வந்துட்டுவான்.
கடன் பிரச்சனை தீரும்.
இந்த கடனை தீர்க்கணும் முதல்ல. இவன் உடம்பு முதல்ல சரியாக்குவோம், அடுத்த கடனை தீர்ப்போம். சரியா? இன்னொரு 3 முறை என்னை பார்க்க வாங்க. இந்த கனியை இன்று இரவு வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு, நாளைக்கு இரவு சாப்பிட்டு மேலே தேய்ச்சி குடி, இன்னும் சரியாயிருவேன். என்னை பார்த்து போங்க மதியம். நல்லா இருக்கும். கருப்பசாமி, ஆமா, கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்துல வரலாம். சொத்து சம்பந்தமாக கோர்ட்டு வழக்க நீக்கி உங்களுக்கு நான் வெற்றியை தரேன். யூடியூப் ஆஃப் பண்ணிட்டு மச்சனுக்கும் உனக்குள்ள பகையை நீக்கி தரேன்.